ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம். S P M YouTube சேனலை பார்த்திடுவோம். அதில் சொல்லப்படும் அபூர்வ தகவல்களை தெரிந்து கொண்டு தெரிந்ததை அறிந்ததை புரிந்ததை திறனாய்வுகள் செய்து ஆனந்தமாக இருந்திடுவோம். உடலை பாதுகாத்திடுவோம். இந்த உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம். வாழ்க வளர்க உயர்க வெல்க. வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். மனிதன் எப்படி வேணாலும் வாழலாம், எப்படியும் வாழலாம். ஆனா ஆரோக்கியமான வாழ்ந்தா தான் அந்த வாழ்க்கைக்கு ஒரு ஆரோக்கியம் இருக்கும். நீங்க எப்படி வாழணும், என்ன மாதிரி சூழ்நிலையில வாழணுங்கிற விஷயங்களை தினசரி ஒரு தகவலா நான் சொல்ல இருக்கேன். இந்த யூடியூப் சேனல்ல இதை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னை காட்டிலும் பல பேர் பல தகவல்களை சொல்லியிருக்கலாம். ஆனா நான் போற நான் சொல்லக்கூடிய அந்த செய்தி இருக்கு பாருங்க, அது உங்க வாழ்க்கைக்கு மட்டுமல்ல உங்க உடம்புக்கும் தேவையான ஆரோக்கியத்தை தரும். ஏன்னா மனுஷன் பிறந்து அவன் இஷ்டத்துக்கு போறான், அவன் இஷ்டத்துக்கு வாழ்றான், அவன் இஷ்டத்துக்கு செய்யறான். இன்பமும் துன்பமும் கலந்தது வாழ்க்கை. அந்த ரெண்டையும் அவன் சமமா வாழ்த்தணும். சமமா வாழ்ந்தா தான் அவன் வந்து வாழ்க்கையில செடியா ஜம்மு நிக்க முடியும். அப்படி அவன் நிக்கிறதுக்கான சில விஷயங்களை நாங்க திரட்டி இருக்கோம். இது நானா என்னுடைய கற்பனையில சொல்லலை, பல பேர்கிட்ட இருந்து திரட்டுனது, பல புஸ்தகங்களை படிச்சது, பல சித்தர்கள் புஸ்தகத்தை படிச்சது, பல டாக்டர்கிட்ட கேட்டது, அங்கங்க நல்லவங்க கெட்டவங்கள்ட்ட கூட கேட்டிருக்கேன். ஏன்னா ஒரு கெட்ட செய்திகள் இருந்துச்சுன்னு சொன்னா அவன் எப்படி கெட்டு போறான்றதை அவன் சொல்லி திருந்துறதுக்கான வாய்ப்புகள் அவன் சொன்ன பிறகு அவன்கிட்ட இருந்து நல்ல செய்திகளும் திரட்டியிருக்கேன். இப்படிப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு சொன்னேன்னா நாட்டு மக்களுக்கு பயன்படுற விஷயத்தை தான் தினசரி நான் சொல்ல போறேன். நானே வந்து இதை நான் விரும்பலை. இதை சொல்றதுக்கு நம்ம என்ன பெரிய ஞானியா, நம்ம என்ன பெரிய டாக்டரா, பெரிய திறனாய்வு பண்ணவனா, இல்ல நான் தான் வந்து இதை கண்டுபிடிக்க போறேனா, அதெல்லாம் இல்லை. ஜனங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும். ஜனங்களுக்கு சில கருத்துக்களை சொன்னா ஜனங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு அதை வாழ்க்கையில தங்கள் அன்றாட நடவடிக்கையில அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அதை கடைபிடிப்பாங்க. இந்த விஷயங்களை தான் நான் சொல்ல போறேன். இதை நீங்க பக்குவமா இதை நீங்க பார்க்கணுங்க. இந்த நான் சொல்ல போற விஷயங்களை மட்டும் நீங்க பக்குவமா, உங்களுக்கு நல்ல செய்தியா இருந்தா குறிப்பெடுத்துக்குங்க, கெட்ட செய்தியா இருந்தா அதை விட்டுருங்க. நானும் தவறுதலான எந்த செய்தியாவும் சொல்ல போறதில்லை. என்னையும் மீறி சில விளக்கங்கள் சொன்னா அதுல ஏதாவது திருத்தி நீங்க சொல்லணும்னு சொன்னா அடுத்த முறை சொல்ற போது திருத்தி நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்றதை இந்த நேரம் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு விஷயந்தாங்க, மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ள எப்படி வேண்டுமானாலும் வாழ்க்கை இருக்கு. ஆனா அந்த வாழ்க்கையை நம்ம பார்க்கிற போது மேடு பள்ளமெல்லாம் இருக்கும். அந்த மேடு பள்ளத்தை நம்ம நெப்பி சமநிலையா கொண்டு போகணும்னா உடம்பு நல்லா இருக்கணுமா இல்லையா?
ஒரு மனிதனுக்கு உடம்பு நல்லா இருந்தா தான் அவன் நல்லபடியா வாழ முடியும். அப்படி இல்லைன்னா வாழ முடியாது. இன்னைக்கு எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனா இப்படித்தான் வாழணும் அப்படின்றதுக்கு உங்க உடம்பு உங்களுக்கு ஒத்துழைக்கணுமா இல்லையா? இருப்பவனும் ஒண்ணுதான், இல்லாதவனும் ஒண்ணுதான், ஏழையும் ஒண்ணுதான், பணக்காரனும் ஒண்ணுதான். ஆனா நோய் எல்லாம் ஒண்ணுதான், எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் நோய் வரும். அந்த நோயை எப்படி அவன் குணப்படுத்துறது, எப்படி அவன் உடம்பை வந்து பாதுகாப்பா கொண்டு போறது, அப்படி பாதுகாப்பா கொண்டு போறதுக்கு அனிதினம் எப்படி அவன் கவனமா இருக்கிறங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம கவனமா பார்த்தோம்னா உண்மையிலே நல்ல ஆயுளோட வாழலாம். மனிதனுடைய பிறவி ஒரே ஒரு முறைதான். அந்த ஒரு முறை பிறந்த பிறவிய அதை ஆரோக்கியமா வாழணும்னு சொன்னா சுகாதாரமா இருக்கணும், நல்லொழுக்கமா வாழணும், நல்ல செய்திக்குள்ள அவன் குடும்பத்தை கொண்டு போகணும். அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் அவனுக்கு வரணும்னு சொல்லிதான் இந்த S P M studio சேனல்ல இருந்து இந்த விஷயத்தை பேசுறதுக்காக வேண்டி என்ன அழைச்சிருக்காங்க. நானும் பணிவோடு உங்களுக்கு பல செய்திகளை இதில் தொகுத்து தொகுத்து சொல்றேன். அது என்னையும் மீறி நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிற போது நானே என் செய்தியை மறந்திருப்பேன். நீங்க பார்த்து பார்த்து ஆதரவு கொடுக்க கொடுக்க அந்த செய்தி மென்மேலும் வளர்ந்துகிட்டே இருக்கு. அதை பார்த்து நானும் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது மட்டும்தான் உங்ககிட்ட நான் சொல்றேன். இன்னொரு விஷயமுங்க, மனிதனுடைய வாழ்க்கைய கொஞ்ச காலம்தான் நீங்க வாழ்றீங்க. அந்த கொஞ்ச காலத்திலையும் நீங்க எப்படி வாழ போறீங்கன்னு தெரியுது பாருங்க. அந்த வாழைக்குள் அந்த வாழ்க்கைக்குள்ளதான் உங்க குடும்பம் அடங்கியிருக்கு. நீங்க எப்படி வேணாலும் வாழலாமுங்க. உங்க சந்ததி வரலாம் வல்லலாம் நல்லா வாழணுமா இல்லையா? உங்க சந்ததி நல்லா வாழணுமா இல்லையா? அப்படி வாழணும்னா நீங்க ஒரு முன் உதாரணமா இருக்கணும். அந்த முன் உதாரணத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன், தொகுத்து உங்களுக்கு சொல்ல போறேன். எப்படி வேணாலும் வாழ்ந்துகிட்டு எப்படி வேணாலும் நீங்க போகலாமுங்க. உங்க சந்ததி எப்படி வாழணும்னு நீங்க சொல்லி கொடுக்கணுமா இல்லையா? அப்படி சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இந்த திரட்டல் திறனாய்வு, இந்த தகவல். அதான் உங்களுக்கு நான் சொல்றேன். இதை நீங்க கவனமா கேட்டுக்கணும். வணக்கமுங்க.